வரலாற்றை சார்ந்த ஒரு காணொளி போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு நம்மளுடைய சேனலில். முழுக்க முழுக்க கதைகளாகவே, அதாவது வரலாற்று கதைகளாகவே வந்து கொண்டிருந்தது. சரி, இப்போ ஒரு வரலாற்று தகவலோட நம்ம மறுபடியும் நம்மளோட வரலாற்று அத்தியாயங்களை தொடங்க போகிறோம். அப்படி என்ன தகவலை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு செப்பேடுடைய தகவல். இந்த செப்பேடு யாருடையது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பல்லவ சாம்ராஜ்யத்துடைய, அதாவது பல்லவ சாம்ராஜ்யம் வீழ்ச்சி அடைகின்ற தருணத்தில் இருக்கின்ற கடைசி அரசனுடைய, இல்லைன்னா கடையரசனுடைய கதையை பற்றியும் வரலாற்றை பற்றியும் இந்த காணொலியில் நாம் பார்க்க போகிறோம். மேலும் இவருடைய செப்பேட்டின் வாயிலாக வரலாற்றில் ரொம்ப காலமாக நம்பப்பட்டிருந்த ஒரு விடயம் போய் மேலும் பல அதிர்ச்சியூட்டும் தகவல்களை இந்த செப்பேடு நம்மளுக்கு கொடுத்தது. அப்படி தமிழக வரலாற்றில் வரலாற்றை மாற்றி எழுதிய இந்த செப்பேட்டில் அப்படி என்ன தகவல் இருந்தது அப்படிங்கிறத நம்ம இந்த காணொலியில பார்க்க போகிறோம். வணக்கம், நான் உங்க அருண் பேசுறேன். இது சண்டே டிஸ்டர்பர்ஸ் வலையொலியில் வருகின்ற காணொலி. சாம்ராஜ்யம் வந்து பார்த்தீங்கன்னா பல்லவ சாம்ராஜ்யம். அதாவது தமிழகத்துல ரெண்டு மிகப்பெரிய சாம்ராஜ்யங்கள் உருப்பெற்றிருக்கு. ஒன்று வந்து பல்லவர்கள், இன்னொரு பக்கம் பாண்டியர்கள். இப்படி பல்லவர்களும் பாண்டியர்களும் மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யமாக இருக்க, இடையே சோழர்கள் அங்கங்க சின்ன சின்ன பகுதிகளை குறுநில தேசத்தின் அரசர்களாக ஆட்சி செஞ்சு வராங்க. இப்படி இருக்கும் பொழுது மூன்றாம் நந்திவர்மன், சரிங்களா, இவர் தான் பல்லவ தேசத்தின் அரசனாக இருக்கிறார். இவருக்கு ஒரு மகன் பிறக்கிறார். அவர்தான் கம்பவர்மன். இவர் வந்து முதலாவது மகன். மூன்றாம் நந்திவர்மனுக்கு இரண்டாவது மனைவி மூலியமாக இன்னொரு மகன் பிறக்கிறார். அவர்தான் அபராஜிதவர்மன். இந்த பேரை எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்குல்ல? ஆமா, சோழர்களுடைய திருப்புறம்பியம் போர்ல இவருடைய பேரை நீங்க கேட்டிருப்பீங்க. முக்கியமா பொன்னியின் செல்வனோட ஃபாலோவர்ஸ்க்கு இந்த பேர் ரொம்ப பரிச்சயமான பேரா இருக்கும். சரி, திருப்புறம்பியம் போரை பத்தியெல்லாம் நம்ம அப்புறம் பார்க்கலாம். இப்போ மூன்றாம் நந்திவர்மனுடைய நிற்போம். மூன்றாம் நந்திவர்மனுக்கு இரண்டு மகன்கள். ஒருவர் கம்பவர்மன், இன்னொன்னு அபராஜிதவர்மன். இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப சண்டை கட்டிக்கிட்டே இருந்தாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் ஒத்தே வரல. அப்புறம் கம்பவர்மனை வீழ்த்தி தான் அபராஜிதவர்மன் பதவிக்கு வந்தாரு, அதாவது அரசனானாரு அப்படின்னு சொல்லி ஒரு காலகட்டங்கள்ல நம்பப்பட்டுட்டு இருந்தது. இதுதான் வரலாறுன்னு சொல்லி பல பல்லவர்களை சார்ந்த வரலாற்று ஆசிரியர்கள் இல்லைன்னா வரலாற்று நூல்களே இப்படிதான் நம்மளுக்கு சொல்லிக் கொடுத்து கொண்டு இருந்தது. இது இப்படி இருக்க 1977ஆம் ஆண்டு ஒரு பள்ளிக்கூடத்துல மாணவர்கள் எல்லாம் விளையாண்டுருக்காங்க ஸ்கூல் கிரவுண்டில். அது வந்து ஒரு மழை காலம், அதனால வந்து பார்த்தீங்கன்னா அங்கங்கே தண்ணி தேங்கி நின்றுருக்கு. திடீர்னு பார்த்தா ஏதோ ஒன்று இரும்பு மாதிரி அந்த குழந்தைங்கள் விளையாடும் போது காலில் தட்டி இருக்கு. என்னடான்னு சொல்லி அந்த குழந்தைங்க வந்து தோண்டி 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 பார்க்க அது ஏதோ இரும்புல செய்யப்பட்ட ஒரு வளையம் இருக்கு, ஏதேதோ ஏடுகள் மாதிரி இருக்கு. இந்த குழந்தைங்க எடுத்துட்டு போய் அப்படியே ஸ்கூல் வாத்தியார்கிட்ட கொடுத்துருக்குறாங்க. அப்பதான் ஸ்கூல் வாத்தியார் அது என்னன்னு சொல்லி பார்த்துருக்காரு. 2 செப்பேடுகள் இந்த ஸ்கூல் குழந்தைங்க கண்டுபிடிச்சி அவருடைய பேராசிரியர்கிட்ட கொடுத்துருக்குறாங்க. ஸோ உடனே இந்த தகவல் வந்து ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட், தொல்லியல் துறைக்கெல்லாம் போகுது. உடனே செங்கல்பட்டில் இருந்த அப்போதைய கலெக்டர் நேராக அதை போய் கைப்பற்றி தொல்லியல் துறைக்கு இந்த செப்பேடை பத்திரமா அனுப்பி வைக்கிறார். இதில் 2 செப்பேடுன்னு சொன்ன பார்த்தீங்களா, அந்த 2 செப்பேடில் ஒரு செப்பேடு அபராஜிதவர்மனுடைய காலகட்டத்தில் அவனுடைய சாசனங்களை குறிக்கின்ற செப்பேடு, மற்றொன்று முதலாம் பராந்தக சோழனுடைய செப்பேடு, அவருடைய காலகட்டத்தைச் சேர்ந்த செப்பேடு. அப்போ 2 செப்பேடுகளை பற்றி இந்த தகவல் போது உடனே தொல்லியல் துறைக்கு இது அனுப்பி வைக்கப்படுகிறது. அதுக்கப்புறம் அபராஜிதவர்மனுடைய செப்பேடுகளை முதல்ல எடுத்து ஆய்வு செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அது ஆய்வு செய்ய ஆரம்பிக்கும் பொழுதுதான் பல்லவர்களுடைய வரலாற்றில் பல விடயங்கள் இவர்களுக்கு தெரிய வருது. அதற்கு முன்னாடி இந்த செப்பேடு எங்கே கிடைச்சதுன்னு தெரியுங்களா? திருத்தணிக்கு அருகே உள்ள வேலஞ்சேரி அப்படிங்கிற ஒரு ஊர்ல கிடைச்சது. அதனாலேயே இது வேலஞ்சேரி செப்பேடுன்னு வழங்கப்பட்டுச்சு, இல்லைன்னா கூறப்பட்டுச்சு. இந்த செப்பேடின் மூலியமாக பல தகவல்கள் வரலாற்று ஆசிரியர்களுக்கு மட்டும் இல்லாம வரலாற்றின் மீது ஆர்வம் கொண்டவர்களுக்கும் கிடைச்சது. முக்கியமா பல்லவர்களுடைய வரலாற்றை பற்றி பல தகவல்கள் இந்த செப்பேடு கொடுத்ததுன்னே சொல்லலாம். முதல் விடயம் என்னவென்றால், ஒரு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை நம்ம நம்பிட்டு இருந்தோம் பார்த்தீங்களா? மூன்றாம் நந்திவர்மனுக்கு 2 மகன்கள், ஒன்று கம்பவர்மன், இன்னொன்று அபராஜிதவர்மன். இவங்க 2 பேருக்கு சண்டையாவே இருந்தது. அப்புறம் கம்பவர்மன் கிட்ட இருந்ததா அபராஜிதவர்மன் அவனுடைய ஆட்சி பொறுப்பை எடுத்துக்கிட்டானு. அதெல்லாம் முழுக்க முழுக்க பொய்யுங்கிறத இந்த செப்பேடு உடைச்சது. அப்போ இந்த செப்பேட்டின் வாயிலாக நம்மளுக்கு என்ன தெரிய வந்ததுன்னு கேட்டீங்கன்னா, மூன்றாம் நந்திவர்மனுக்கு 2 மகன்கள் தான். ஆனா அதுல ஒன்னு கம்பவர்மன் சொல்றது உண்மை. அப்போ மற்றொரு அரசன், அதாவது மற்றொரு மகன், அவன் வந்து அபராஜிதவர்மன் கிடையாது. அவன் யாருன்னா நிருபதுங்கவர்மன் அப்படிங்கிறவர் தான் மூன்றாம் நந்திவர்மனுடைய முதல் மகன். இரண்டாவது மகன் கம்பவர்மன். இப்போ நிருபதுங்கவர்மனுக்கும் கம்பவர்மனுக்கும் தான் ஆகவே ஆகாது. 2 பேருமே சண்டை போட்டு அரியணை போட்டிக்கு பிரச்சனை பண்ணிட்டே இருந்தாங்க. ஆனா மூன்றாம் நந்திவர்மன் ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருந்தாரு. நிருபதுங்கவர்மனுக்கு மட்டும்தான் ஆட்சி பொறுப்பு, கம்பவர்மனுக்கு கிடையாதுங்கிறதுல மூன்றாம் நந்திவர்மன் ரொம்ப தெளிவா இருந்தாருன்னே சொல்லலாம். அதனால மூன்றாம் நந்திவர்மன் சாகிற வரைக்கும் வெயிட் பண்ணாரு. யாரு? இந்த கம்பவர்மன். மூன்றாம் நந்திவர்மன் அதாவது தன்னுடைய அப்பா இறந்ததுக்கு அப்புறம் நேரா போய் அண்ணனா தம்பியான்னு தெரியல, ஆனா தன்னுடைய சகோதரனான நிருபதுங்கவர்மனிடம் போர் செய்து ஆட்சியை கைப்பற்றுகிறார் இந்த கம்பவர்மன். அப்போ இந்த அபராஜிதவர்மன் யாருன்னு கேட்டீங்கன்னா, ரெண்டாவதா அரசனானார்ல இந்த கம்பவர்மன், இவருடைய மகன்தான் அபராஜிதவர்மன் அப்படிங்கிற ஒரு வரலாற்று தகவலை இந்த செப்பேடு தான் கொடுத்தது. இதற்கு முன்னாடி கம்பவர்மனும் அபராஜிதவர்மனும் அண்ணன் தம்பிக, அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டு இருந்தாங்கன்னு சொல்லி வரலாற்று ஆசிரியர்கள் வரலாற்றை எழுதியிருந்தாங்க. இந்த செப்பேடின் வாயிலாகத்தான் அவங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி இல்லை, அப்பாவும் பையன் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு தகவலே தமிழக வரலாற்றுக்கும் இந்திய வரலாற்றுக்கும் கொண்டு வந்து சேர்ந்தது. அதை சேர்த்தது இந்த செப்பேடு. இந்த செப்பேடை கொண்டு வந்து சேர்த்தது ஒரு ஸ்கூல் படிக்கும் மாணவர்கள். சரிங்களா? ஸோ இப்படிப்பட்ட ஒரு வரலாற்று தகவலை இந்த செப்பேடு தான் நம்மளுக்கு கொடுத்தது. அது மட்டும் இல்லாமல் அந்த செப்பேட்டில் ஒரு நந்தியுடைய உருவம் பதிக்கப்பட்டிருந்தது. ஸோ அதாவது பல்லவர்களுடைய ஒரு சின்னமான நந்தியையும் அதில் பொறிக்கப்பட்டிருக்கு. மேலும் இந்த செப்பேட்டில் இன்னும் பல தகவல்கள், அது சுவாரஸ்யமான தகவல்களாக இருக்கிறது. உதாரணத்திற்கு சொல்ல வேண்டுமென்றால் நிலதானங்கள் வழங்கப்பட்ட விடயங்கள் எல்லாம் இதில் இருக்கு. அதில் வந்து ஒரு பிரம்மதேயமாக கொடுக்கப்பட்ட ஒரு நிலம் எப்படி கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு பொன்னால் செய்யப்பட்ட ஒரு பாத்திரம், மேபி ஒரு தங்கம்னு வச்சுக்கோங்களேன், தங்கத்தால் செய்யப்பட்ட ஒரு பாத்திரத்தில் நீரை எடுத்து அரசனுடைய கையில் ஊற்றுகிறார்கள். அதை வந்து அவர் கை கழுவி இந்த இடங்களை வந்து நான் தானமாக தருகிறேன் அப்படின்னு சொல்லி தானமாக கொடுத்த ஒரு தகவல் இந்த செப்பேடில் அப்படியே பதிவு செஞ்சிருக்கிறாங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த செப்பேடுகளில் கொடுக்கப்பட்ட தகவல்கள் இது யார் யாரெல்லாம் செஞ்சாங்க அப்படிங்கிற ஒரு சுவாரஸ்யமான தகவல் இருக்கு. உதாரணத்திற்கு நான் சொல்றேன் பாருங்க. நம்பர் 1, போதினி மகாதேவ பாட்டன், இவர் தான் இந்த சாசனத்தை எழுதியிருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு தகவல் நம்மளுக்கு கிடைக்குது. சிற்பி விஜயண்ணா, இவர் தான் வந்து இந்த செப்பேட்டில் இருக்கிற கவிதைகளை வந்து படைச்சிருக்கிறாரு. அடுத்தது மூன்றாவது வந்து பார்த்தீங்கன்னா விடேல் விடுகு பெருங்கண்ணான் அப்படிங்கிறவர் வந்து அந்த அரசு சின்னத்தை, அதாவது நந்தி நான் சொன்ன பார்த்தீங்களா, அந்த அரசு சின்னத்தை இந்த செப்பேட்டில் பதிச்சவர் அவர் தான். இந்த செப்பேட்டில் முதல் பகுதி வந்து பார்த்தீங்கன்னா சமஸ்கிருதத்தில் இருக்கு, இரண்டாவது பகுதி வந்து தமிழ் மொழியில இருக்கு. இந்த சமஸ்கிருத பகுதியை வந்து யார் எழுதியிருக்கிறாங்க அப்படின்னு வந்து கேட்டீங்கன்னா மகாதேவன் அப்படிங்கிறவர் வந்து எழுதியிருக்கிறார். இவர் யாருன்னா ஸ்ரீகுமாரன் என்பவருடைய மகன் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஸ்ரீகுமாரன் வந்து மகா காவியங்களை எழுதும் சிறப்பானவன் அப்படின்னு சொல்லி குறிப்புகள் இருக்கு. அதாவது ஒரு ஒரு நினைச்ச ஒரு மகாபாரதமே எழுதக்கூடிய ஒரு ஆளாமா அவருடைய மகனான மகாதேவன் தான் வந்து சமஸ்கிருத பகுதியை எழுதியிருக்கிறார் அப்படின்னு சொல்லி இந்த செப்பேடுகளில் நம்மளுக்கு தகவல் கிடைக்குது. அதுக்கப்புறம் திருத்தணியில வீராட்டானம் அப்படிங்கிற ஒரு கோயில் ஒன்று இருக்குங்க. இந்த கோயிலை வந்து அபராஜிதவர்மனுடைய காலகட்டத்தில் நம்பி சுப்பி அப்படிங்கிறவர் தான் வந்து கட்டியிருக்கிறாரு. மேலும் இந்த கோயில் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான கோவில். இந்த கோவிலுக்கு நிலதானம் வழங்கப்பட்டதை பற்றி நம்மளுக்கு இந்த செப்பேடின் வாயிலாக தகவல் கிடைக்குது. இருந்தாலும் இந்த கோயில் எவ்வளோ சிறப்பானது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ராஜராஜ சோழனுடைய காலகட்டத்தில், அதாவது 1010ஆம் ஆண்டு கிட்டத்தட்ட தஞ்சை பெரிய கோயில் கட்டி முடிக்கின்ற காலகட்டத்தில் ராஜராஜ சோழன் ஒரு விடயத்தை செஞ்சிருக்கிறாரு. அதாவது திருவேங்கடம், அதாவது தமிழகத்திலிருந்து திருப்பதிக்கு அன்னைக்கெல்லாம் ஒன்றா தான் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். திருப்பதிக்கு போகும் பொழுது இந்த கோயிலில் வந்து மக்கள் தங்கி செல்வார்களாம். அப்படி தங்கி செல்பவர்களுக்கு அன்னதானம் வழங்க இந்த ராஜராஜ சோழன் கட்டளையிட்டிருக்கிறார். ஸோ அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான கோவிலுக்கு ராஜராஜ சோழனுடைய காலகட்டத்திற்கு முன்பே ஒரு 100, 150, 200 வருடங்களுக்கு முன்பே அபராஜிதவர்மன் இந்த கோயிலுக்கு வழங்கிய தானங்களை பற்றி இந்த செப்பேடு வந்து நம்மளுக்கு குறிப்பு தருகிறது. மேலும் இந்த செப்பேட்டில் வந்து அந்த கம்பவர்மன் சொன்ன பார்த்தீங்களா, அதாவது அபராஜிதவர்மனுடைய அப்பா கம்பவர்மன் வந்து மூத்த மகன் அப்படிங்கிற இந்த செப்பேடில் தகவலும் வருது. இதுக்கு முன்னாடி வந்து அண்ணனோ தம்பியோ நான் சொல்லிட்டேன், ஆனால் மூத்த மகன் அப்படின்னு சொல்லி தான் வருது. ஆனால் இரண்டாவது மகன், சரிங்களா, யாரு? மூன்றாம் நந்திவர்மனுடைய இரண்டாவது மகனான அவன் வந்து ராஷ்டிரகூட இளவரசி சங்கா அப்படிங்கிறவங்களுக்கு பிறந்தவங்க. இவர் தான் வந்து நிருபதுங்கவர்மன், சரிங்களா. ஆனால் இரண்டாவது மகனுக்கு தான் நந்திவர்மன் எல்லா ப்ரிவிலேஜும் கொடுத்திருக்கிறாரு, அரசாளும் உரிமையும் கொடுத்திருக்கிறாரு. அப்போது அண்ணனாக இருக்கின்ற கம்பவர்மனுக்கு கண்டிப்பாக கோவம் வரும் இல்லையா? ஸோ ஆனால் இருந்தாலும் அப்பா போய் சேர்ற வரைக்கும் அமைதியாக இருந்துட்டு அதுக்கப்புறம் வந்து தம்பியோட போர் செஞ்சு அந்த இடத்த கைப்பற்றி இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் நல்லா கவனிங்க, இந்த இடத்துல அபராஜிதவர்மன் வந்து பாண்டிய நாட்டோட எதிர்த்து போர் செஞ்சு வெற்றி அடைந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி வருது. சோழ சில நாடுகள் அப்படின்னு சொல்லி வருது. அதாவது சோழ தேசத்தில் சில பகுதிகளை நான் போரிட்டு வென்றேன் அப்படிங்கிறாரு. அப்போ சோழர்கள் வந்து குறுநில தேசத்தின் அரசர்களாக இருந்திருக்கிறார்கள். அங்கங்க ஒவ்வொருத்தர் ஆட்சி செஞ்சிருக்கிறாங்க. யாராவது வாய்ஸ் ரைஸ் பண்ணால் அவங்களோட போய் போர் செஞ்சு அவங்கள கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பானா சாம்ராஜ்யம்னு ஒரு சாம்ராஜ்யம், அதையும் வந்து கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருக்கிறாரு. இந்த பானா சாம்ராஜ்யம் யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அதுக்கப்புறம் வந்து காரணை அரசர்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இவங்க யாரு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. ஸோ இவ்வளோ தகவல்கள் அந்த செப்பேட்டில் இருக்கு. அதாவது இந்த 4 சாம்ராஜ்யங்கள் என்ன 4 அரசர்களிடம் போர் செய்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அபராஜிதவர்மன் ரொம்ப பெருமையாக அவருடைய செப்பேடுகளில் வைத்துக் கொண்டாலும், அபராஜிதவர்மன் அப்படின்னு சொல்லும்போது நம்மளுக்கு என்ன தோணும்? திருப்புறம்பியம் போர் தான் இல்லையா? அதில் அபராஜிதவர்மன் அவனுடைய பல்லவ படைகள் பின்வாங்கிய ஒரு தருணம் தான் சோழர்களுடைய எழுச்சிக்கு காரணமாக அமைந்தது அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஆனால் அந்த போரை பற்றி எந்த ஒரு தகவலும் இந்த செப்பேடுல இல்லை. அதனால வரலாற்று ஆசிரியர்கள் என்ன சொன்னாங்கன்னா, இந்த செப்பேடு பதிவு செய்யப்பட்ட காலகட்டத்தில் திருப்புறம்பியம் போர் நடந்திருக்காது, அதனால தான் அந்த போரை பற்றி எந்த ஒரு தகவலும் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஒருவேளை இந்த செப்பேடோட முதலாம் பராந்தக சோழன் யாரு, ஆதித்த சோழனுடைய மகனான முதலாம் பராந்தக சோழனுடைய செப்பேடும் கிடைச்சிருக்கு, ரெண்டும் சேர்த்தி. அப்போ அபராஜிதவர்மன் திருப்புறம்பியம் போரில் பங்கேற்ற பிறகு கூட இந்த தகவலை, இந்த செப்பேடை இவர்கள் பதிவு செய்திருக்கலாம். ஆனால் பல்லவர்கள் பின்வாங்கி இருக்கிறார்கள் அந்த போர்க்களத்தில். முழுமையாக அந்த போர்க்களத்தில் அவர்கள் நின்று போரிடவில்லை. ஸோ அப்போ பின்வாங்குதலை பற்றியோ அல்லது அவர்களுக்கு வெற்றியோ தோல்வியோ எதுவுமே கொடுக்காத அந்த போர்க்களத்தை பற்றி அபராஜிதவர்மன் எதற்காக பதிவு செய்யணும்? அதனால கூட அவர் விட்டுட்டு போயிருக்கலாம். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற தகவலும் கருத்துரை பெட்டியில் தெரிவியுங்கள். நாம பேசுவோம், மேலும் அறிந்து கொள்வோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.